வெளியே நல்லா மொறு மொறுன்னு உள்ள சாஃப்டாக சுட சுட இந்த bonda recipe ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு கப் ராகி மாவு இருந்தால் போதும், பத்தே நிமிஷத்தில் ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். Welcome to A V D Kitchen. இந்த ரெசிபிக்காக ஒரு கப் அளவு ragi flour எடுத்துக்கோங்க. இது கடையில் வாங்கினது தான். இது கூட அரை கப் அளவு ரவை எடுத்துக்கலாம். கூடவே அரை கப் அளவு அரிசி மாவு எடுத்துக்கோங்க. எல்லாமே கடையில் வாங்கினது தான். ரவையை ரோஸ்ட் பண்ண தேவையில்லை. அரை டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கலாம். பவுடர் சால்ட் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவு சோம்பை இதே மாதிரி க்ரஷ் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு பொடி அரிஞ்ச ஆனியன் அதையும் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலையும் பொடியாக அரிஞ்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக கால் கப் அளவு தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. தயிர் கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். உங்களுக்கு பிடிக்கும்னா நீங்கள் தாராளமாக க்ரீன் சில்லி ஆட் பண்ணிக்கலாம். குழந்தைங்க சாப்பிடுவாங்க அப்படிங்கிறதுனால நான் சில்லி ஆட் பண்ணாமல் அதுக்கு பதிலாக அரை டீஸ்பூன் அளவு சில்லி பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். எனக்கு காரம் வந்து அளவாக இருந்தது. இதை ரஃப்பாக நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா தண்ணீரை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி போண்டா மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. போண்டா மாவை இந்த மாதிரி பதமாக பிணைஞ்சிட்டு பத்து நிமிஷம் ஊற விட்டுடுங்க. நிறைய பேருக்கு சோடாப்பு போடாமல் போண்டா செய்யணும்னு ஆசை இருக்கும். நான் அதற்கான ரிசல்ட்டையும் இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். வீடியோவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பத்து நிமிஷம் மாவு ஊறட்டும். நம்ம இந்த கேப்பில் இந்த ரெசிபிக்கு தேவையான தேங்காய் சட்னி பண்ணிடலாம். ஒரு கப் தேங்காய் கூட மூணு பல் பூண்டு, ரெண்டு வரமிளகாய், கூடவே கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலை, அரை கப் அளவு பொட்டுக்கடலையும் சேர்த்து கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு இதை ஃபைன் பேஸ்ட்டாக அடித்து எடுத்துக்கலாம். பொட்டுக்கடலை உங்களுக்கு அளவாக பிடிக்குன்னா குறைய சேர்த்துக்கோங்க. பட் அரை கப் சேர்த்திங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். மறக்காமல் கொத்தமல்லி கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. இது கூட தாளிப்பை கொட்டி சட்னி ரெடி பண்ணியாச்சு.
ஊற வச்ச இந்த மாவை இதே மாதிரி லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட கால் டீஸ்பூனுக்கும் குறைவாக சோடாப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை இப்போது போண்டாவாக வார்த்து எடுத்துடலாம். எண்ணெய் வந்து நல்லாவே சூடாக இருக்குது. லோ ஃப்ளேம் வச்சுக்கோங்க. எண்ணெய் அதிகம் காஞ்சிருச்சு அப்படின்னா, அப்படி இல்லைன்னா மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மாவை வந்து கிள்ளி விடுங்க. ஒரு நிமிஷத்துக்கு அப்புறமா இதே மாதிரி திருப்பி விடுங்க. நல்லாவே நிறம் மாறணும். அப்போ தான் உங்களுக்கு போண்டா நல்லா வெந்து கிடைக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சோடாப்பு போடாமல் நிறைய பேருக்கு செய்யணும்னு ஆசை இருக்கும். நான் இதிலிருந்து வெறும் மூணே மூணு போண்டா மட்டும் இதே மாதிரி சோடாப்பு இல்லாமல் போட்டு பார்த்தேன். பாருங்கள், பார்க்குறதுக்கு அப்படியே அடை மாதிரி இருக்கும். பட் not bad. சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. வெளியே கொஞ்சம் கிறிஸ்பியாகவும் உள்ளே சாஃப்டாகவும் கிட்டத்தட்ட நம்ம தோசைகளில் போடுற அடை மாதிரி இருந்தது. பட் உங்களுக்கு சாஃப்டாக போண்டா மாதிரி வேணும்னா சோடாப்பு சேர்த்து தான் போடணும்.
நல்லா திருப்பி விட்டு ஓரளவுக்கு நிறம் மாறவுமே bonda வெளியே எடுத்துருங்க. இதே மாதிரி மீதம் இருக்கிற மாவையும் நான் bonda வார்த்து எடுத்துக்கிட்டேன். ஈவினிங் டைம் இதே மாதிரி தேங்காய் சட்னி கூட இந்த bonda சர்வ் பண்ணுங்கள். சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.